Hi guys, welcome to Bhavani Fishing. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேலத்துலேருந்து ஒரு கஸ்டமர் நம்மள்ட்ட ஆல்ரெடி ஒரு வலை வாங்கியிருந்தார். அவர் ரிலேட்டிவ் அவர் வலையை பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஒரு 4 வலை சிங்கிள் ஆர்டராக கொடுத்துருக்காரு. என்னென்ன வலைன்னு பாருங்கள். இந்த வலையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் வீடியோவில். மொத்தம் 4 வலை. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 150 அடி வர மாதிரி கேட்டிருந்தார். நம்ம எல்லாமே 150 அடின்னு சொல்கிற வலை எல்லாமே பார்த்தீங்கன்னா 150லேருந்து 180 அடி. 150 நம்ம டார்கெட் பண்ண மாட்டோம், டார்கெட் பண்ணுவோம். ஆனால் 180 வரைக்கும் வலை போகும். ஓகேங்களா? ஒவ்வொரு வலையும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 180 அடி வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அவர் கேட்டது என்னமோ 150 தான். பட் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இந்த கரெக்டாக அளந்தெல்லாம் நம்ம வலை பண்ண மாட்டோம். இவ்வளோ தான் வரும், அவ்வளோதான் வரும், எக்ஸ்ட்ரா தான் இருக்கும் எப்போவுமே. நம்மளுக்கு 150 சொல்கிறோம் அப்படின்னா மினிமம் 170ஆச்சும் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம செட்டிங் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஒவ்வொரு வலையும் என்னென்ன வலை அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஈ எந்த அளவுக்கு போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 வலைக்கும் ஒரே மாதிரி தான் அடிச்சிருக்கோம். ஈயத்தோட சைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுதுங்களா? சைஸ் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல தேவையில்லை. பிசுறு இருக்காது. அப்போ அவர் கஸ்டமர் சொன்ன கஸ்டமர் என்னென்னா என்ன கம்ப்ளைண்ட் சொன்னார்னா, அவர் போட்ட வலையில் விடும்போது எனக்கு ரொம்ப சிக்காகுது ப்ரோ, அது வலையிலேயே விட முடியல, ஆழத்தில் போய் என்ன விட்றேன், அதனால் எனக்கு வந்து ஈயம் வந்து கரெக்டாக போடல அப்படின்னா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லியிருந்தார். ஆனால் நம்மகிட்ட அந்த கம்ப்ளைண்ட் வரதுக்கான சான்ஸே கிடையாது. வலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லா வலையிலையும் ஒரே மாதிரி தான் பண்ணியிருப்போம். தெளிவாக இருக்கும், எந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்காது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வலைக்கும் பார்த்து பார்த்து தான் ஈயம் போட்டு கொடுக்குறோம். அதனால் அந்த கம்ப்ளைண்ட் வராது. இந்த அளவுக்கு ஹெவியாக ஈயம் யாரும் பண்ண மாட்டாங்க மேக்ஸிமம். ஏன்னா அது வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்ஸு தான். அதனால் அதை வந்து மேக்ஸிமம் கட் பண்ணி தான் பார்ப்பாங்க. பட் நம்ம அது மாதிரிலாம் கிடையாது. தாராளமாக தான் இப்போ மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுல தான் நம்மளோட டிஃப்ரென்ஸ் தெரியும். மற்றவங்களுக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் யூசேஜ் ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு ப்ரைஸிங் பண்ணுறோம்னா அதுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும், ஒர்த்து இல்லாமல் இருக்காது. ஆல்ரெடி இந்த கஸ்டமர் என்ன சொன்னார் அப்படின்னா, நமக்கு வந்து வலை அவர் யூஸ் பண்ணதை பார்த்துட்டு அவர் பார்த்த ரொம்ப கிரேவிங்கில் நமக்கு ஆர்டர் கொடுத்து அவர் வாங்குறாரு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரிசல்ட் ஹெவியாக இருக்குன்னு சொல்லியிருந்தார் அவர். ஓகே, என்னென்ன வலை அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன வலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா 70 mmல போட்டிருக்கோம். ஓகேங்களா? 70 mm வலை. இது வலை பார்த்தீங்கன்னா தக்க எந்த அளவுக்கு போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தெரியும். தக்க வழக்கம் போல் தான் அடிச்சிருக்கோம். நாட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சேம் நாட்டிங் தான், எந்த ஒரு சின்ன ஒரு இது இருக்காது. முறுக்கெடுத்து கயிறு தான் போட்டிருப்போம். கயிறு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு லெவலில் இருக்குன்ட்டு. ஓகேங்களா? ஃபிங்கர் சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 3 விரல் லூஸ் இருக்கும், தெரியுதுங்களா? இது வந்து 70 mm. ஓகே, இது 1.6 தான் போட்டிருக்கோம், நைஸில் தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இது ஒரு வலை. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா 80 mmல போட்டிருக்கோம், தெரியுதுங்களா? இது அதே மாதிரி இது வந்து ஒயிட் நூலில் கேட்டிருந்தார். அது என்னன்னு தெரியல, அவர் ஒயிட் கேட்டிருந்தார். ஒயிட்டில் தான் பண்ணியிருக்கோம். அதே சேம் டெக்னிக்கில் தான் பண்ணியிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? இது வந்து 80 mm. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 விரல் டைட்டாக இருக்கும், தெரியுதுங்களா? 4 விரல் டைட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இதுலேயும் போட்டிருக்கோம்.
ஓகே, இப்போ அடுத்த வலை பார்த்தீங்கன்னா இது 60ல் போட்டிருக்கோம். இது வந்து 2.5 சொல்லலாம், 2.5 கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 3 ஃபிங்கர் பார்த்தீங்கன்னா உள்ளே போகும், அவ்வளோதான். இந்த ரேஞ்சு தான் போகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிலேபி வலை தான். அப்போ அவர் ஜிலேபி டார்கெட் பண்ணி தான் பிடிக்கிறாரு. அதனால் அவருக்கு ஜிலேபியில் என்னென்ன வெரைட்டியில் மாட்டுங்கிற மாதிரி கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துலேயும் இப்போ சாம்பிளாக ஒரு வலை பண்ணியிருக்காரு. அதே சேம் தான், எல்லா வலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ அடுத்த வலை பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 65. எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 விரல், 2.75, 2.5 அந்த மாதிரி தான் அவர் கேட்டிருந்தார். அவருக்கு எல்லா சைஸ்லையும் ஜிலேபி பிடிக்கணும்னா இந்த விரல் கொஞ்சம் லூஸாக இருக்கும், தெரியுது. இது 65. அது 60 வந்து 3 விரல் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இது கொஞ்சம் 3 விரல் கொஞ்சம் மீடியமாக இருக்கும். ஃபுல்லாக உள்ள ஃபிங்கர் போகாது, ஓரளவுக்கு இருக்குது. இது 2.75 சொல்லலாம். ஓகேங்களா? மொத்தம் 4 வலை. 4 வலையுமே பார்த்தீங்கன்னா ஒரே கஸ்டமருக்கு தான் போகுது. ஓகேங்களா? சேலத்துக்கு நாளைக்கு இது வந்து பஸ் பார்சல் வைக்க வேண்டியிருக்கும். அவர் பஸ் பார்சலே எனக்கு அனுப்பி விட்ருக்கோம், நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டார். ஓகேங்களா? நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். உங்களுக்கு என்ன சைஸில் வேணும், ஃபஸ்ட்டு வலை வேணும்னு மொட்டையாக கேட்குறீங்க. அதனால் என்னால் கரெக்டாக உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. உங்களுக்கு நம்ம நிறையா வீடியோ பண்ணியிருக்கோம், அந்த வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு எந்த வலை வேணுங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் ஆகிக்கிங்க. ஃபிக்ஸ் ஆகிட்டு வந்தீங்கன்னா எனக்கு வந்து ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்காது. அவங்க நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு நல்லா ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அட்லீஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இல்லைனா அது என்ன ஃபிங்கர், எவ்வளோ எம்டியில் வேணும், எவ்வளோ கண்ணில் வேணும் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் பார்த்து பண்ணி கொடுங்க. பேக் டு பேக் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இன்னொரு 4 வலை இருக்குது, அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கண்டிப்பாக. ஓகே கைஸ், ஓகே, இந்த மாதிரி வலை வேணும்னா கீழே நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கொடுத்துருப்போம். அதில் போய்ட்டு உங்களுக்கு என்ன வேணும், உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னென்னு கரெக்டாக பதிவு பண்ணுங்கள். நம்ம வந்து அதுக்கான ரிப்ளை கொடுப்போம். அது எவ்வளோ ப்ரைஸிங் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். எவ்வளோ ஹைட்டில் வேணுங்கிறதையும் நீங்கள் டிட்டர்மின் பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸனால அதனால் அவருக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வலை விட்டு பிடிக்கிறதுக்கு. நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா ஒரு 25 MD அந்த மாதிரி யூஸ் பண்ணி பழகுங்க. அட்லீஸ்ட் ஜஸ்ட் ஹைட்டுக்கு வர மாதிரி நீங்கள் வலை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும், பிடிக்கிறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? Okay guys, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.